ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. எல்லாருக்குமே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இங்கே வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இங்கே இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அது. ஏன்னா இங்கே வந்துட்டு ஒடிசாவில் வந்துட்டு ஆயுத பூஜைலாம் முடிஞ்சு போச்சு. விஸ்வகர்மா பூஜை வந்துச்சு, அதுதான் இங்கே ஆயுத பூஜையை கொண்டாடுனாங்க. அடுத்து சரஸ்வதி பூஜைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னொரு நாளில் வரும். இங்கே ஒடிசாவில் எப்படின்னா 9 நாள் நவராத்திரி ஆரம்பிச்சுட்டு அந்த 9 நாளில் வந்துட்டு நேற்று வந்து துர்காஷ்டமி, இன்றைக்கி வந்துட்டு நவமி. நேற்று அஷ்டமிங்கிறது தான் துர்காஷ்டமி, இன்றைக்கி நவமி, நாளைக்கு தசமி. 3 நாள் தொடர்ச்சியாக வரும். அந்த 3 நாள் தான் இங்கே லாஸ்ட்டாக செய்கிற பண்டிகை. மற்ற 9 நாளில் வர்ற டோட்டலாக மொத்தம் 9 நாளுக்கு வரும். விஜயதசமியோட சேர்த்து 9 நாள் வரும். அந்த துர்கா எதுக்கு துர்காஷ்டமி கொண்டாடுறாங்கன்னா, மகிஷாசுரனை வந்துட்டு வதம் செஞ்சுருக்காங்க துர்காதேவி. அவங்க வந்துட்டு அந்த நாள் அன்னைக்கு தான் வதம் செஞ்சாங்க, விஜயதசமி அன்னைக்கு தான் வதம் செஞ்சாங்க. அந்த நாளை தான் நாம் வந்துட்டு இங்கே வந்து கொண்டாடுறோம். விஜயதசமியை நம்ம தமிழ்நாட்டை கொண்டாடுறோம். இங்கே அதே மாதிரி தசமி விஜயதசமியாவும் துர்காஷ்டமியும் கொண்டாடுறாங்க. அந்த 9 நாள் வந்துட்டு எப்படின்னா, அந்த 9 நாள் இங்கே வந்து பூஜையெல்லாம் நடக்கும். துர்காதேவியை மட்டும் தான் கும்பிடுவாங்க. ஏன் துர்காதேவி கும்பிடுவாங்கனாக்கா, 9 நாள் வந்துட்டு போர் புரிவாங்க. போர் புரிஞ்சு 9ஆம் நாள் வச்சு மகிஷாசுரனை வச்சு வதம் செஞ்சுருவாங்க. அதை தான் நம்ம நாளாக கொண்டாடுறோம். அதில் வந்துட்டு லாஸ்ட்டாக 3 முக்கியமான நாள் வருது. அதான் அஷ்டமி, நவமி, தசமியில் வந்துட்டு நேற்று அஷ்டமி முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நவமியில் வந்துட்டு இன்றைக்கி என்னன்னாக்கா சிவன் பார்வதி சாமி கும்பிடுவாங்க. எங்குமே எல்லா ஊர்லேயுமே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு இந்த 3 நாள் இந்த நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சுன்னா கோயிலில் சிலை செஞ்சு சிவன், பார்வதி, ராமர், லட்சுமணர், கிருஷ்ணன் எல்லா சிலையுமே வச்சு சாமி பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் துர்காதேவிக்கு 9 நாள் தொடர்ச்சியாக பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு நவமிங்கிறதுனால இன்றைக்கி அந்தளவுக்கு வீட்டிலலாம் ஒரு பெருசாக அந்தளவுக்கும் பண்ணலை. நாளைக்கு வந்துட்டு தசமி அன்னைக்கு வந்துட்டு வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணி ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுவும் இல்லாமல் நாளைக்கு வந்து ராவணன் பொம்மையை எரிப்பாங்க. அது ஏன் ராவணன் பொம்மையை எரிக்கிறாங்கனாக்கா, அதே நாளன்னைக்கு விஜயதசமி நாளன்னைக்கு தான் ராமர் வந்து ராவணனை வதம் செஞ்சார். அந்த நாளை தான் நாளைக்கு விஜயதசமியை கொண்டாடுறோம். அது மாதிரி இங்கே ஒரு நாடகமாக போடுவாங்க. அது எப்படின்னா, ராமர் வந்துட்டு அம்பு விட்டு ராவணனை எரிக்கிற மாதிரி இங்கே ஒரு பொம்மை மாதிரி செய்வாங்க. வைக்கோலில் வச்சு ஒரு பொம்மை மாதிரி வச்சு அதையும் அது ஒரு நாடகமாக வச்சு ராவணன் எரிகிற மாதிரி வந்துட்டு ஒரு நாடகமாக போடுவாங்க. அதை நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு போய் நாளைக்கு பக்கத்தில் தான் அந்த மாதிரி ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். நம்ம போய் அதை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி நவமிங்கிறதுனால வந்துட்டு இன்றைக்கி சிவன் பார்வதி கோயிலில் மட்டும் சாமி கும்பிடுவாங்க. நம்ம அதான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங் டைம் கோயிலுக்கு போயிட்டு அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்புறம் பகலில் நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூவாக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்க, பூவாக்கு உடம்பு சரியே ஆகலை. உண்மையில சொல்லப்போனால் பூவாக்கு வந்து ஜுரம் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வரையும் நான் சிறப்பு கொடுத்துட்டு பூவாக்கு பார்த்துட்ருக்குறேன். பூவா வந்து ரொம்ப பயந்துட்டான். பயந்து நைட்டு டைமாக பகல் டைமில் ரொம்ப தூங்கும்போது மட்டும் அழுதுட்டு கையை உதறி உதறி யாராவது காமிச்சு காமிச்சிட்டு அழுகுறான். அதனால் பயந்துருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அப்பா வந்துட்டு ஒரு நாள் போய் இடுப்பில் வந்துட்டு கட்டுறதுக்கான ஒரு தாயத்து மாதிரியெல்லாம் கொண்டு வந்து கட்டி விட்டுருக்குறாங்க. அப்பயுமே சரியாகலை. திரும்பவும் பூவாக்கு ஜுரம் வந்துருச்சு. இன்றைக்கி ஈவினிங் டைம் வந்துட்டு போகலான்ட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் எப்படின்ட்டு. சரி வாங்க என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். இன்றைக்கி என்ன நாள்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆயுத பூஜை. நாங்கள் ஒடிசாவில் வந்துட்டு ஆயுத பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நேற்று வந்து அஷ்டமி, துர்காஷ்டமி நடந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு நவமி. இன்றைக்கி பார்வதி சிவன் கும்பிடுவாங்க. நாளைக்கு வந்து தசமி, விஜயதசமி. நாளையோட இங்கே வந்துட்டு நவராத்திரி முடியுது. இன்றைக்கி நான் சாமி கும்பிட போகிறது வந்துட்டு ஒரு வாரமாக சாமி கும்பிடலை. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ண இடமெல்லாம் அண்ணி பூ பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த கொஞ்சம் இடத்துல எனக்கு கொஞ்சம் ஒரு வாரம் ஆயிடுச்சு நான் சாமி கும்பிட்டு. அந்த கொஞ்சம் இடமெல்லாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு. சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் அலசி வச்சுட்டேன். அலசி சாமி கும்பிட்டேன். மணி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஈவினிங் டைம் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் நினச்சேன் மதியம் 12 மணிக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினச்சி நானும் வேக வேகமாக பார்த்தேன். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க 12 மணிக்கு இல்லை, ஈவினிங் டைம் தான் கோயிலுக்கு போகிறது அப்படின்ட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நான் ஈவினிங் டைம் கோயிலுக்கு போகிறதுனால இந்த வீடியோவில் வருமா என்னென்னு தெரியல. இல்லைன்னா நாளைக்கு நான் அப்லோடு பண்ணுறேன் கோயிலுக்கு போகிற வீடியோவை. ஏன்னா நைட் டைம் தான் இங்கே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேயுமே நான் வந்துட்டு துர்க்கை, இங்கே நம்ம வீட்லேயும் துர்க்கா போட்டா இருக்குது. போட்டா கூட ஸ்பெஷலாக நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த பூ அதிகமாக வச்சுருந்தேன். பூ அதிகமாக வச்சு நானுமே இங்கே நம்ம வீட்லேயே நான் மந்திரம் சொல்லி நானும் சாமி கும்பிட்டுட்டேன். சரி வாங்க, இன்றைக்கி அண்ணி என்ன சமைக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். அண்ணி வந்துட்டு இன்றைக்கி வந்து காளான் இருக்குல்ல, காளான் தான் சமைக்க போகிறாங்க. இது வந்து வளர்ப்பு காளான் கிடையாது. இந்த மழை காலத்துக்கெல்லாம் முளைச்சி வருமில்ல மரத்துக்கிட்ட குப்பைக்கிட்ட எல்லாம், அந்த காளான் இது. அந்த காளான் தான் காலையில் அண்ணி வந்துட்டு பிடுங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் சுத்தம் பண்ணிவிட்டு சமைக்க போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி காளானை சாப்பிட மாட்டேன். நான் கடையிலே வைக்கும் வளர்ப்பு காளான் அதுவுமே எனக்கு அது என்னன்னு தெரியல, அது எனக்கு பிடிக்கல. இது வந்து நான்வெஜ்ஜாக வெஜ்ஜான்னு எனக்கு இன்னுமே தெரியல. அடுத்து வந்து இந்த கிழங்கு என்ன தெரியுமா? இது வந்து இந்த ஒரு சாறுன்னு சொன்ன ஒரு கிழங்கு, அந்த கிழங்கு தான். அந்த கிழங்கோட மிக்ஸ் பண்ணி தான் இதில் வந்து குழம்பு வைக்க போகிறாங்க. இதுதான் அந்த கிழங்கு. நம்ம வாங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க, அப்போ தான் நான் போய் வீடியோ எடுத்தேன். இது வந்து காளான் தான். எண்ணெய் போட்டு இதில் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயில் விட்டு வதக்கிக்கிறாங்க. இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இங்கே வந்து உருளைக்கிழங்கு, அந்த சாறு கிழங்கு இருக்குல்ல, அந்த கிழங்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த கிழங்கோட போட்டு தான் இதை செய்ய போகிறாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டாங்க தனியாக. எடுத்து வச்சுட்டு திரும்பவும் எண்ணெய் ஊற்றி அப்புறம் கடுகு, அந்த என்னது இந்த உருளைக்கிழங்கு, இந்த சாறு கிழங்கை போட்டுக்கிறாங்க. போட்டு இதையுமே நல்லா எண்ணெயில் விட்டு வதக்கிக்கிறாங்க. இதில் வந்துட்டு மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கிறாங்க. அதிகமாக வந்துட்டு இங்கே எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு சேர்க்குறாங்க. தெரியும் உங்களுக்கு, நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். உருளைக்கிழங்கு சாறு இந்த மாதிரிலாம் போடுவாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏன் அண்ணி சமைக்கிறத வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீங்க, அண்ணியோட ஏன் நீங்கள் அண்ணியை காமிக்க மாட்டேங்கிறீங்க வீடியோவில், நீங்கள் அண்ணியை தனியாக சமைச்சு சாப்பிட்றீங்கன்னோட கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நான் விருப்பப்பட்டு தான் நான் தனியாக சமைச்சு சாப்பிட்டேன். அவங்களுக்கு எத்தனை நாளைக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்க முடியும் சொல்லுங்கள். அதனால தான் நான் சமைச்சு சாப்பிட்டு பார்த்தேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவும் அப்பாவும் எப்படி பேசிக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி பேசி பார்த்ததே கிடையாது நான். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு இந்த மாதிரி பேசிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறது. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பேசிக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா அப்பாவுமே சரி அங்கே பேசிக்க மாட்டாங்க, இங்கேயுமே சரி இங்கே அம்மா அப்பாவுமே சரி பேசிக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி உட்காந்து ரொம்ப நேரம் பேசினாங்க. எனக்கு பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ எடுத்தேன். அண்ணி இதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு தான் போட்டாங்க. இஞ்சி பூண்டு, அதில் வந்துட்டு கடுகு இருக்குல்ல, கடுகு மிளகாய் இது எல்லாமே எப்பவுமே சேர்த்துக்குவாங்க. இதை மசாலான்னு சொல்லுவாங்க, இந்த ஊர் மசாலா. மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதில் அதுதான் போட்டாங்க, வேறு எதுவுமே போடலை. அதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும்ல, அந்த கிழங்கு நல்லா வேகணும். அதெல்லாம் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறாங்க. இது நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படின்ட்டு. இதில் தான் அண்ணி வந்து சாம்பார் வச்சுருக்குறாங்க. இது சாம்பார் யாருக்குன்னா தோனிக்கு, பூவாவுக்கு, அவங்க எனக்கு 3 பேருக்குமே வச்சுருக்குறாங்க. ஏன்னா அண்ணியும் அம்மாவும் தான் இந்த காளான் சாப்பிடுவாங்க. இங்கே வந்துட்டு என்ன சமைச்சிருக்காங்கன்னா, இது வந்து காலையில் வந்துட்டு முட்டைகோசு வச்சாங்க. முட்டைகோசு கிரேவி மாதிரி வச்சாங்க. இதுதான் நான் காலையில் வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் சாதம் தான். அப்புறம் இது வந்து பழைய சோறு. எப்பயுமே பழைய சோறு எங்கள் வீட்டில் இருக்கும், அம்மா சாப்பிடுவாங்க சாயந்தரம். இது வந்து சாம்பார் வச்சுட்டாங்க. அங்கே இருந்து சாம்பார் தாளித்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த குழம்பு தான் காளான் குழம்பு, குழம்பா வச்சுட்டாங்க. சரி ஓகே. இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தான். இதில் நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து நேற்று வந்து சுத்தம் பண்ணினேன். பூவாக்கு வந்து சத்துமாவு முடிஞ்சிருச்சு. இது வந்து பச்சை பயிறு தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பூவா பாருங்கள், பூவாவுக்கு வந்துட்டு இது ஏதாவது நம்ம ஒரு வேலை பார்த்தோம்னா அதை வந்து நம்ம அள்ளி கொட்டுறதுக்கு தான் இருப்பான். அதே மாதிரி தான் அள்ளி கொட்டி கீழே கொட்டிடுவான். இது உளுந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்துட்டு நம்ம வந்து கழுவி காய வைக்கணும். ஏன்னா மண் இருக்கும், நம்ம வந்து வயலில் போட்டது தான் அது. அதனால தான் இது வந்துட்டு மழை வேற, மழை பெய்யலை, இருந்தாலுமே கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது. அந்த வெயிலில் காயுமா என்னன்னு எனக்கு தெரியல. இருந்தாலுமே நான் அலசி காய வச்சுட்டேன். அரிசியுமே அலசி காய வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. நம்ம இருக்கிற டைமில் நம்ம பண்ணிக்கிறது நல்லது. அதனால் அரிசி நல்லா அலசி காய வச்சுட்டேன். அரிசி நல்லாவே காஞ்சிருச்சு. இது வந்து நம்ம வயலில் விளைஞ்ச நெல் உள்ள அரிசி தான், ரேஷன் அரிசி இல்லை. பூவாவுக்கு வந்துட்டு சத்துமாவு செய்கிறதுக்கு இந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணுவேன்.
இது வந்து பச்சை பயிரும் உளுந்து ஒன்றா வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா காய வைக்கிறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு பாத்திரமும் இல்லை, இதில் காய வைக்கிறதுன்னு தெரில. நான் வந்துட்டு இந்த முறத்துலேயே காய வச்சுட்டேன். நல்லா எல்லாமே காஞ்சிருச்சு. அடுத்து வந்து நான் வந்து ராகி இருக்குல்ல, ராகியுமே நான் வந்து அலசி காய வச்சுட்டேன். ராகியுமே நல்லா காஞ்சிருச்சு. ஒரு தட்டில் நானும் காய வச்சு, ராகி சீக்கிரம் காஞ்சிருது, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால காஞ்சிருது. இதில் கொஞ்சம் காயாமல் லேட் பண்ணது எதுன்னா வந்துட்டு உளுந்து பச்சை பயிறு தான். இது வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ. இது வந்து அரிசி மட்டும் நான் எக்ஸ்ட்ரா தனியாக காய வச்சுருக்கிறேன் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து அரிசி 3 நாள் வந்து வீட்டில் வறுக்கக்கூடாதான். ஏன்னா அஷ்டமி, நவமி, தசமி, விஜயதசமி எல்லாம் வருதுல்ல, துர்கா பூஜையெல்லாம் நடக்குதுல்ல, அதனால் நம்ம வீட்டில் எதுவும் அரிசி வறுக்க மாட்டாங்க. அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் வெயில் அதிகமாக காய வச்சுட்டோன்னா அதை வறுக்க தேவையில்லை. ஏன்னா இனிமேல் எப்போ சனிக்கிழமை தான் வந்து வறுத்து தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரையும் என் பூவாக்கு நான் என்ன கொடுக்குறது? அங்கே பாருங்கள், மழை வேறு ஒரு பக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு, மேகம் வச்சு. அதுக்கான காஞ்சிருச்சு நல்லாவே, செம்ம வெயில் அடிச்சது. அரிசி நல்லா முறு முறுன்னு வந்துருச்சு. அரிசி வறுக்க தேவையே இல்லை. அரிசி கூட மற்றதை மட்டும் வறுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா வீட்டில் அரிசி மட்டும் தான் வறுக்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் காஞ்சிருச்சுன்னா நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கு தான் இங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்பா வந்துட்டு இன்றைக்கி கோயிலுக்கு போக போகிறோமா, அதுக்கு தான் அப்பா தேங்காய் உரிக்கிறாங்க. இது வந்துட்டு மரியாக்கா வந்துட்டு நமக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க பூவாவுக்கு. ஏன்னா பர்த்டேக்கு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், அவங்களால வர முடியலை, அதுக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க பூவாவுக்கு. கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருந்துச்சு, நல்லா இருக்குது. க்ரீன் கலர் வந்து எனக்கு பிடிக்கும், குழந்தைங்களுக்கு போட்டாலுமே அழகாக இருக்கும். ஸோ எனக்குமே க்ரீன் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஷர்ட்டு, ஷர்ட்டு பாருங்கள். அப்புறம் ஒரு நாள் நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இங்கே உள்ள அப்பளம் நல்லாவே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, இங்கே தமிழ்நாட்டில் நம்ம அப்பளம் இது மாதிரி இருக்குது, நம்ம தமிழ்நாட்டு அப்பளம் மாதிரி இருக்குது, உனக்கு நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் எனக்கு அப்பளம் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். உண்மையில் நல்லா இருக்குது இந்த அப்பளம். நம்ம இங்கே உள்ள அப்பளம் வந்துட்டு வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, எனக்கு பிடிக்கல. ஆனால் இது நல்லா இருக்குது. எனக்கு 5 ஆக்கிட்ட அப்பளம் வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்துட்டு ஒரு ஃபுல்லாக ஒன்று முடிச்சாச்சு. இது வந்து பிஸ்கெட்டுமே அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. அது நான் எடுக்கவே இல்லை. ஏற்கனவே மேரி பிஸ்கட் இருக்கிறதுனால அதை முடிச்சுட்டு இந்த பிஸ்கட்டை எடுத்துக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் குலோப்ஜாம் வாங்கிட்டு வந்தாங்க, அது ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. அப்புறம் ரசகுல்லா வாங்கிட்டு வந்தாங்க, அதுவுமே எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இது வந்து அவல் கொண்டக்கடலை தான். இது வந்து நம்ம வந்து சத்து மாவுக்கு ரெடி பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு நம்ம அலசி காய வைக்க முடியாது, இதை வறுத்துக்க வேண்டியதான் நேரடியாக. கொண்டக்கடலை தான் அலசணும். திரும்ப பூவாக்கு ஜுரம் வந்துருச்சு. மறுபடியும் என்ன பண்ணேன்னா சிரப்பு கொடுத்து, இப்போ அப்பா எங்கே போகிறாங்கன்னா ஒரு கோயிலுக்கு தான் போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு ஊதிட்டு வரலான்னு போகிறாங்க. வேணாம், நம்ம ஊரில் மந்திரிக்கிறோன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இங்கே ஊதுறோன்னு சொல்லுவாங்க. ஊதிட்டு ஊதி வாய்ஸ் ஓவர் கொடுக்கக்குள்ள பூவா வந்துட்டான். அதுதான் போகிறாங்க. தோணி தான் அழைச்சிட்டு போகுது. அப்பா தான் கூட போகிறாங்க. பார்க்கலாம் எப்படின்னு. ஏன்னா பூவா நைட்டாக தூங்க மாட்டேங்கிறானா, சத்தம் போட்டு எந்திரிச்சு அழுகுறான் ரொம்ப. அதை வந்து யார் ஏதாவது பயந்துருப்பானோ அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா பிறந்த நாள் அதுமா ரொம்ப அழுதான் எல்லாரையும் பார்த்துட்டு. அதுலேருந்து கூட உடம்பு சரியில்லாமல் போனது கூட எனக்கு தோணுது அப்படித்தான். ஏன்னா ஒரு 10 நாளாகவே பூவாவுக்கு அப்படித்தான் இருக்குது. இது பக்கத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. ஏற்கனவே அந்த கோயிலுக்கு போயிட்டுலாம் பூவாவுக்கு ஊதிட்டு வந்தாங்க, சரியாகலை. இருந்தாலுமே அப்பா மறுபடியுமே போகிறாங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்பா பூவா தூக்கிட்டு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. ஏன்னா அந்த கோயில் வந்துட்டு அங்கே உள்ள யாரும் இல்லையா, ஊதுறவங்க இல்லையா, அதனால திரும்பி வந்துட்டாங்க. இப்போ திரும்பவுமே போயிட்டு பக்கத்து வீட்டில் யார் வீட்லையோ அண்ணி கொண்டு போய் யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் ஊதிட்டு வந்திருக்குறாங்க. நான் ஈவினிங் டைம் கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன்னா போக முடியல. போக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதனால் நான் வரலன்னு சொல்லிட்டேன் கோயிலுக்கு. இப்போ மணி கரெக்டாக மணி 6 மணி ஆயிடுச்சு. கோயிலுக்கு போகிறவங்க போயிட்டாங்க. நான் பூவாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் நான் வந்து வரலன்ட்டு மனசு சரியில்லை எனக்கு ரெண்டாவது. சரி ஓகே, நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் ஏன்னா கோயிலுக்கு போகணுன்னு. நாளைக்கு போய்க்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.